அதிமுகவை சீர்குலைத்துக் கொண்டு வரும் தந்திரமான சாதி வெறி பிடித்த நரி எப்போது அம்பலமாகும்? முன்னாள் அமைச்சர் பரபரப்பு ட்வீட். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் KC Palaniswami விடுத்துள்ள எக்ஸ் பதிவில், அதிமுகவில் ஒரு சாதி வெறி பிடித்த நரி அம்மா காலத்தில் சாதி வெறியன் என்று முத்திரை குத்தப்பட்டு அமைச்சரவை மற்றும் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டது. அந்த நரி அம்மா இருக்கிற வரைக்கும் அட்ரஸ் இல்லாமல் இருந்தது. அம்மா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ்ஐ முதலமைச்சர் ஆக்குகிறேன், கட்சி தலைவர் ஆக்குகிறேன் என்றெல்லாம் சொல்லி சதி திட்டம் திட்டி ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்தி முதல் பிளவை உருவாக்கியது. அதில் தன்னை இரண்டாம் இடத்திற்கு உயர்த்தி கொண்டது. அதன் பிறகு அந்த நரி முக்குலத்து சமுதாயத்தை பழிவாங்க முனைப்போடு செயல்பட்டது. இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்றெல்லாம் தொண்டர்களும் விரும்பிய பொழுதும், நான் அதற்கு முயற்சி எடுத்த பொழுதும் அந்த நரி அதற்கு முட்டுக்கட்டையாகவே இருந்தது. ஒரு நாள் அந்த நரியை தோலுரித்த பின்னர் சில காலம் முடங்கியது. பின்னர் ops eps அணிகள் இணைகிற பொழுது முட்டுச்சந்திலிருந்து தனது சித்து விளையாட்டுகள் மூலம் பல சீனியர்களை பின்னுக்கு தள்ளி மீண்டும் முன்னேறியது. இந்த இயக்கம் வலுவோடு விளங்க வேண்டும் என்று நினைத்து பலரையும் தன் சதி திட்டத்தால் பின்னுக்கு தள்ளியது. என் போன்றோரை கட்சியிலிருந்து நீக்க வைத்தது. தற்போது எடப்பாடி பழனிசாமியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போலவும் ஜெயலலிதா அம்மா போலவும் ஆக்கிவிடுவேன் என்று இபிஎஸ்ஐ உசுப்பேற்றி sengottiyam போன்றவர்களை வீழ்த்தி இந்த திட்டத்தின் ஒற்றுமையை தடுத்து வலிமையை சேர்த்து கொண்டிருக்கிறது. CV Shanmugam, SP Velumani போன்றவரையும் காவு வாங்க காத்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்ற சதி வலைகளையும் தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதிகார போதையை ஊட்டி ஊட்டி எடப்பாடியை தன் வசப்படுத்தி கொண்டு இந்த இயக்கத்தை என்றுமே வெற்றி பெற முடியாத நிலைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இனம் கண்டு இந்த நரியை தோலுரிக்காவிட்டால் 2026 மட்டுமல்ல, எந்த காலத்திலும் ஆட்சி கட்டிலில் அமர முடியாத நிலை ஏற்படும். இவர் காலத்தில் இந்த இயக்கம் வலுவிழந்தது என்று தீராத பழிச்சொல்லுக்கு எடப்பாடி ஆளாக நேரிடும். மேலும் எடப்பாடியையும் அமித்ஷாவையும் மோதவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் முடித்து கட்ட முனைப்போடு இருக்கிறது அந்த நரி. விஜய் எனும் மாயமானை முன்னிறுத்தி அதிமுக மூலமாக விஜயை முதல்வராக்க முடிவு செய்துள்ளது அந்த நரி. அந்த நரியின் பெயரை தெரிந்தால் கமெண்ட் பதிவிடவும் என தெரிவித்துள்ளார்.